ஹாய் ஹலோ மக்களே, welcome to Veeva Shanu channel. Support பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ எனக்கு 14,000 சப்ஸ்கிரைபர் வந்ததுக்கு காரணமே எல்லாரும் நீங்கள் தான். இவ்வளோ தூரத்துக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க, அதே எனக்கு பெரிய விஷயம். ஸோ இந்த வீடியோவில் இன்றைக்கி என்ன பண்ண போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் எனக்கு லைவில் கேட்டாங்க, அக்கா உங்கள் முடி வந்து அடர்த்தியாக இருக்குது, நீங்கள் என்ன யூஸ் பண்ணுறீங்க ஷாம்பு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்டிருந்தீங்க. என்ன ஷைனிங்காகவும் இருக்குது, நல்லா அழகாக தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்டிருந்தீங்க. அந்த வீடியோ தான் இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ நான் என்ன ஷாம்பு போடுறேன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஸோ முதல்ல பார்த்தீங்கன்னா வெறும் நான் போடுற ஷாம்பு ஒரு ரீலே வாங்கி வச்சுருக்கிறேன் பாருங்கள். இந்த ஷாம்பு தான். ஆல்ரெடி நான் ஒரு வீடியோ வந்து இதை பற்றி போட்டிருக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் வந்து என் ஐடியில் போய் செக் பண்ணி பார்த்துக்குங்க. இந்த ஷாம்பு தான். இதை நான் சரசரமாக கடைக்கோசரமே கடையும் வச்சுருக்கிறேன், நான் கடைக்கோசரமாக வாங்குவேன், நான் வீட்டுக்கும் வாங்குவேன், சரம் சரமாக வாங்கி வச்சுக்குவேன். ஸோ எனக்கு இந்த ஷாம்பு ரொம்ப பெஸ்ட்டாகவும் இருக்குது. இந்த ஷாம்பு எனக்கு ரொம்பவும் பிடிக்கும். ஸோ இந்த ஷாம்புல என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பாருங்கள், இது மீரா சின்ன வெங்காயம் ஷாம்புன்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு தெரியுதா பாருங்கள், அது பாருங்கள். ஸோ இதுதான் இந்த ஷாம்பு. இந்த ஷாம்புல பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு என்ன நன்மைகள் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். இந்த ஷாம்பு போட்டதுனால ஏற்கனவே ஆல்ரெடி எனக்கு பேநீர்லாம் இருக்காது. ஸோ மற்றவங்களுக்கு நான் யூஸ் பண்ணதுக்கு, நான் கேட்டதுக்கு எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு சொன்னதுக்கு அவங்க சொன்னாங்க, இதில் வந்து ஈர் வந்து ஃபுல்லாக போயிடும். நீங்கள் குளிக்க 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 இதை போட்டு ஈர் சுத்தமாக வந்து போயிடும், தலையில் பொடுகு வராது, உங்கள் முடி நல்லா நீளமாகவும் நல்லா உங்கள் முடி அடர்த்தியாக கொடுக்கும். நீங்கள் கண்டிப்பாக இதை யூஸ் பண்ணி பாருங்கள். நான் ரொம்ப ரெகுலராக யூஸ் பண்ணுற ஷாம்பு இது ஒரு ஷாம்பு தான். ஏன்னா நேற்று லைவில் வந்து சொல்லியிருந்தார் ஒரு அண்ணா, மேடம் உங்கள் முடி ரொம்ப அழகாக இருக்குது, ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னாக்கா அடர்த்தியாக இருக்குது, முடி ஷைனிங்காக தெரியுது, நிறைய பேர் வீடியோவில் பார்த்து சொல்லியிருக்கிறீங்க. ஸோ இப்போ என் முடியை நான் காமிக்க முடியாது, ஏன்னா என் முடியில் ஃபுல்லாக எண்ணெய் போட்டு தலைவாரி இருக்கிறேன். எண்ணெய் போட்டாலே சில பேருக்கு வந்து முடி எப்படி இருக்குதுன்னு காமிக்க முடியாது, சின்னதாக ஆயிரும் இல்லையா. அதனால் உங்களுக்கு நான் நிறைய வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஹேர் நான் பின்னாடி எப்படி பண்ணி வச்சு வீடியோலாம் எடுத்திருப்பேன். ஸோ கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த ஷாம்பு நல்லா உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நல்லா உங்களுக்கு ஒரு கண்டிப்பாக ஒரு ரிசல்ட், சூப்பரான ஒரு ரிசல்ட் தெரியும். இந்த ஒரே ஷாம்பு 2 ரூபாய் தான். அப்புறம் என்ன வேணும், நிறைய பேர் நீங்கள் அக்காண்ட கொடு அக்காண்ட கொடு சட்னி அரைப்பா. நிறைய பேர் நீங்கள் கேட்டிருந்தீங்க, அக்கா நீங்கள் ஷாம்பு இல்லை, ஸோ தலைக்கு எண்ணெய்க்கு என்ன யூஸ் பண்ணுறீங்க? அது நார்மலான எண்ணெய் தாங்க நான் யூஸ் பண்ணுறேன். செக்கெண்ணெய் கூட எனக்கு பிடிக்காது. ஏன்னா செக்கெண்ணெயில் முடி சில பேருக்கு வளரும், சில பேருக்கு செக்கெண்ணெயில் முடி வளராது. எனக்கு அந்த செக்கெண்ணெய் போட்டாலும் என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு மாதிரி பிசு பிசுன்னு ஒட்டும். அதனால் எனக்கு அந்த செக்கெண்ணெய் சுத்தமாக பிடிக்காது. ஸோ எனக்கு வந்து யூவிடி நார்மலான ஒரு எண்ணெய் தான் வந்து நார்மலான ஒரு எண்ணெய் தான் நான் வந்து அதை யூஸ் பண்ணுறேன். கண்டிப்பாக என் சேனல் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த டிப்ஸும் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். எல்லோரும் நீங்கள் ரொம்ப கேட்டுகிட்டே இருந்ததுனால நேற்று நிறைய வாட்டி பார்த்தீங்கன்னா லைவில் வந்து வந்து கேட்டுனே இருந்தீங்க, என்ன யூஸ் பண்ணுறீங்க, உங்கள் ஹேர் காமிங்க, உங்கள் ஹேர் சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதுதான் நாங்கள் யூஸ் பண்ணுறோம் சொல்லிட்டோம். ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அக்கா நீங்கள் ரொம்ப கலராக இருக்கிறீங்க, என்ன போடுறீங்கன்னு கூட கேட்டீங்க. அது கூட நான் வீடியோ போட்டிருக்கிறேன், அதில் கூட பாருங்கள். நான் யூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா கட்டி மஞ்சள், ஸோ 2 பாதம். இதை நீங்கள் யூஸ் பண்ணாலே போதும். இதை நீங்கள் யூஸ் பண்ணாலே போதும். உங்களுக்கு வந்து ஒரு ஹவர், ஒரு ஆஃப் அன் ஹவர் நீங்கள் ரெண்டுமே தேய்ச்சிட்டு நல்லா கட்டி மஞ்சள் தேய்க்க தேய்க்க அதிலேயே பாதம் தேய்க்கணும்.
ஃபோன் கொடு.
தேய்க்க தேய்க்க அது ஃபுல்லாக முகத்தில் அப்ளை பண்ணி ஒரு நீங்கள் ஆஃப் அன் ஹவர் போட்டிங்கன்னா உங்கள் முகத்தில் போதும். அதுக்கப்புறமா நீங்கள் ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு தொடச்சி பாருங்கள், உங்கள் முகம் எவ்வளோ க்ளூ கொடுக்குதுன்னு சொல்லிட்டு. நாங்கள் இதுதாங்க யூஸ் பண்ணுறோம். வேறு க்ரீமும் வேறு ஃபேர் அண்ட் லோலியும் பவுட்ரும் ஸோ மேக்கப்பான பொருள் இதெல்லாம் நான் எதுவுமே நான் யூஸ் பண்ண மாட்டேன். எனக்கு பிடிக்கும் பிடிக்காது. நான் யூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா அதுதான், புரியுதுங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் வந்து எனக்கு யூஸ் பண்ணுற சோப் பார்த்தீங்கன்னா மைசூர் சாண்டல். ஸோ இதை தான் யூஸ் பண்ணுவேன்.
எனக்கு யூஸ் பண்ற சோப்பு
அது என்னோடய ஃபேவரட்டான. இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணுங்கள்.
ஆனா பிடிக்காது.
ஸோ கண்டிப்பாக இந்த சின்ன வெங்காயம் வந்து ஷாம்பு யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
அப்படியே இந்த ஷார்ப்னர் யூஸ் பண்ணி பாருங்க.
மறக்காமல் Veeva Shanu channel support பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரியான வால்.
எனக்கும் எனக்கு கூட சொல்லுங்க.
பாய் பாய். வேண்டாண்டா.